Audio Jungle. Audio Jungle. Villupuram மாவட்டம் வளவனூரில் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளுக்காக தங்கள் குடியிருப்பு பகுதிகளில் ரயில்வே துறை நிர்வாகம் கையகப்படுத்தும் முயற்சியை கைவிட வேண்டும் அல்லது தங்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என கோரி அங்கு குடியிருக்கும் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் பேரூராட்சியின் ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் சிவசங்கரி அன்பரசு தலைமையில் வழக்கறிஞர்கள் ஆ. தமிழ்மாறன் மற்றும் ரயில் நிலைய பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரகத்திற்கு வந்தனர். தொடர்ந்து அவர்கள் ஆட்சியர் சி. பழனியிடம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: வளவனூர் ரயில் நிலைய பகுதிகளில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு tamilnadu அரசு மூலம் தூய்மை பணியாளர்களுக்கான குடியிருப்புகள் கட்டப்பட்டு அங்கு நாற்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மேலும் ரயில் நிலையத்தை ஒட்டி அமைந்துள்ள வாய்க்காலோர பகுதிகள், சாலையோரங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நூறு ஆண்டுகளாக வசித்து வருகின்றன. இந்த நிலையில் ரயில்வே நிர்வாகத்தினர் வளவனூர் ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக நூறு ஆண்டுகளாக வசித்து வரும் பொதுமக்கள் அந்த இடத்திலேயே வெளியேறுமாறு ரயில்வே நிர்வாகம் கூறி வருகிறது. தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்து வரும் ஏழை எளிய மக்களுக்கு மாற்று இடம் கூட தராமல் வெளியேற்ற ரயில்வே துறை நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. எனவே பொதுமக்களுக்கு மாற்று இடம் வழங்கிவிட்டு ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை தொடங்க வேண்டும் அல்லது இத்திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் மனுவில் கூறியுள்ளனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.